Hello குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்ட்ஸ் ஆஃப் the பாடி பார்க்க போகிறோம். அதாவது உடல் உறுப்புகள் பெயர்கள் தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹெட் தலை, தலை. ஹேர் முடி, முடி. Eyes கண், கண். ஐப்ரோஸ் புருவங்கள், புருவங்கள். நோஸ் மூக்கு, மூக்கு. மவுத் வாய், வாய். சீக்ஸ் கன்னம், கன்னம். டீத் பற்கள், பற்கள். டங் நாக்கு, நாக்கு. சின் தாடை, தாடை. இயர்ஸ் காது, காது. நெக் கழுத்து, கழுத்து. ஷோல்டர் தோள்பட்டை, தோள்பட்டை. ஆர்ம்ஸ் கை, கை. எல்போஸ் முழங்கை, முழங்கை. ஹேண்ட்ஸ் கைகள், கைகள். ஃபிங்கர்ஸ் விரல்கள், விரல்கள். செஸ்ட் மார்பு, மார்பு. ஸ்டொமக் வயிறு, வயிறு. ஹிப் இடுப்பு, இடுப்பு. லெக்ஸ் கால்கள், கால்கள்.
Knees, முழங்கால்கள், முழங்கால்கள். Feet, பாதங்கள், பாதங்கள். Toes, கால் விரல்கள், கால் விரல்கள். குட்டீஸ், இப்போ நம்ம ஆங்கிலத்தில் ஒரு ரீகேப் பார்ப்போம். Hair, eyebrows, eyes, cheeks, chin, tongue, teeth, mouth, nose, ears, neck, chest, hand, fingers, hip, leg, toes, shoulders, elbow, stomach, knees, feet. Okay குட்டீஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்ட்ஸ் ஆஃப் the பாடி தமிழ்லையும் ஆங்கிலத்துலையும் கற்றுக்கிட்டோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.